இதுல போகணுமா இதுல போகணுமா?
போலாம் வா.
பரவாயில்ல, இந்த எப்படி நம்ம இதுல வந்துட்டோம். இதுல வந்துட்டோம். நல்ல வேளை இதுல வந்துட்டோம். நம்ம இதுல வந்திருந்தோம்னா சிக்கியிருப்போங்க பாரு.
ஆமா, செம்ம கூட்டம்.
தான் அப்படியே அச்சல் திருப்பதி பட்டி பட்டியே தான் இது.
ம். யா. ஐயோ, என்ன சத்தியமா நடக்க முடியலையா?
வா வா, அப்படிதான் இருக்கும். பொறுமையா அப்படியே பொறுமையா நட. அர்ஜென்ட்லாம் இல்லை, இதுக்கு மேல அப்படியே பொறுமையா பொறுமையா.
உனக்கு வலிக்கல?
எனக்கு வலிக்கல, லைட்டா இருந்தது.
ஓ
பேண்ட் கீழே இறக்கி விட்றா.
இல்லையா, லூசா தான் இருக்குது. உங்களுக்கு அப்படி தெரியுது.
பேண்ட் பரவாயில்ல, கீழே இறக்கி விட்றா லைட்டா.
இன்னும் ஒரு மணி நேரம் இதே சொல்லு.
ஆ,
லூசா தான் இருக்குது. சோக்காட்டி போக மாட்டேங்குது.
இதெல்லாம் பார்க்கணுமே தலையெழுத்து புண்டை பாரு.
தலையெழுத்து.
எங்க வந்து
செம்மையா கால் வலிக்குது அப்பா சாமி, செம்ம கூட்டம்.
குழந்தை குழந்தை பிறக்காம போயிரு போது இப்பயே கட்டி விட்டு வந்துரு. ஏன்டா இவ்வளவு பெரிய காம்பவுண்ட் கட்டி வச்சுக்கிறானுங்க, அந்தாண்ட என்னடா இது?
ம்.
இங்க ஒரு காம்பவுண்ட் பட்டாசுக்கு.
முடியலப்பா.
டாடி ஆ முடியும் டாடி, ஏறி ஆடு மாட்டோம்.
காலை தேய்ச்சி தேய்ச்சி பாரு, காலு கோணச்சிக்கிட்டு போச்சு.
எதுக்கு சிவனே கல் கழுத்து போனோம்.
ஓ யாயா நீ வேற ஷூ.
ஏய் கபிலா, நம்ம ஆட்டம். நான் சொன்ன மாதிரி நட, காலை மடக்காத. அப்படியே நொண்டி நொண்டி நடவா, வேற வழி இல்லை. ஆ அவ்வளவுதான். பாக்குறான் ஏதோ ஓன மாட்டேன்
என் பொழப்பு இது.
ஓன மாட்டேங்குதுன்னு நினைச்சுக்குவான். ஃப்ரீ தரிசனம்.
இதெல்லாம் தான் சிங்கிள்ஸா?
ம்.
அம்மாவுக்கு பையனுக்கு சிங்கிள்ஸ்.
இதுதான் வந்துட்டு நம்ம வெளியே இதுதான் வந்துட்டு நம்ம வெளியே கும்பிட்டோம் தெரியுமா? அது தெரியுதா இதுன்னு?
ஆ
தெரியுதா இதுன்னு?
ஆ
வெளியே கற்பூரம் கூட தூக்கி போட்டாங்க.
உக்காரக்குள்ள உக்காருது இப்படிதா.
சரி, வா வா, உங்க அப்பா வேற எங்க போனாரு? இப்பதான் அப்புறம் உட்காந்துட்டு இருக்காரு.
பாத்ரூம் போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அனே அதான் உக்கார முடியுதுல, உக்காரக்குள்ள மண்ணிட்ட முடியல.
அனுமத்தான் கரெக்டா பிடிச்சாரு.
தூங்கும்போது எப்படி காலை எப்படி மடக்கிட்டே தூங்குவியா?
என்ன நீங்க முடிச்சு விட்டீங்க போங்க. நம்ம நம்ம
சரி அந்த பால் இது வேணா குளத்தெல்லாம் எடுத்துக்கடா. நின்னு.
ஆ சேலம் ஆ சிவன் பெருமான் இது ஓம் நம.
தெரியுது, அது கருப்பு கலர்ல சின்னதா. அது தெரியாதா?
ஏய், அது தெரியாதுடா.
போர்சா ஜகா அடிக்கிற
அந்த காஞ்சி போன மரம்லாம் அங்க இல்ல.
எத்தனை பேர்ரா பாக்குறாங்க?
கேமரா குவாலிட்டி அவ்வளோதான் இருக்காது.
பரவாயில்ல,
எல்லா சரௌண்டிங்லேயும் வராங்க. இப்போ இங்கெல்லாம்
ஐம்பது பேர்
பாக்குறாங்க.
பாரு, இப்ப எவ்வளவு கூட்டம் பாத்துக்க.
இதாகுது இல்ல, அது எல்லாமே குருவி கூடு.
இதெல்லாம் நான் மதியானம் வந்து
அவன் எவ்வளோ கஷ்டம்.
சிட்டுக்குருவி இல்ல, ஒரு கூடு.
நாமளாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல.
நீங்க வந்தனால தான் நாங்கள் டீ வந்து இந்த முன்னாடி தோப்பு இருந்துச்சுல்ல, அவர்கிட்டயே வந்து நான் ஜாயின் பண்ணேன்.
எவ்வளவு தூரம் சாமி பார்க்க
ஏய், சாப்பாடு ரெண்டு டைம் தான் வைப்பாங்க. ரெண்டு டைம் வைக்கும் போது சேர்த்து வைக்க மாட்டாங்க.
ஓ, அப்ப இங்கேயே சாப்பிட்டுட்டு நான் எங்களை கூட்டு போலான்னு பார்க்க முடிச்சு விட்ட.
சாமி சோறு கிடைக்கிறது கஷ்டம் தான்.
சரி இங்கே வருமா இல்லை நான் போகணுமா?
கேட்டா சாமி சோறு, ஹோட்டல் சோறு கிடைக்கிறது.
உள்ள போய் டேபிள் போட்டு ஃபேன் காத்து இலை
எல்லாம் போட்டு வைப்பாங்க.
அப்ப நாம தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறோமா?
வேணா போங்க, ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம்.
இங்க சோத்து
உனக்கு என்ன காது தானே? நான் படுத்து
கால் வலி இருந்து
இதெல்லாம் வீங்கன் தாடா இல்ல நார்மலாவே
அங்கல்லடா, இங்க புடிச்சிக்கிச்சுடா. என்னன்னு தெரியலடா அடியில.
ஏய், சாப்பிட்டு கால் நல்லா நீட்டி வை.
இல்லை இல்லை, இருக்குது. உனக்கு என்ன அவ்வளோதான்டா வச்சுக்கிற.
பாரு எவ்வளோட்டம் பாவம் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க.
ஜெயில மாதிரி அதான்டா போட்டு
அடிக்குது இவங்கெல்லாம் கீழே இருக்கிறவங்களாம்.
சாயங்காலம் ஆகி போயிருண்டா இவங்கெல்லாம் பாக்குறதுக்கு. ஐம்பது ரூபா டோக்கன்லயே ஐம்பது ரூபா டோக்கன்லயே அத்தனை பேர் வந்துருவாங்க.
திருவண்ணாமலையே பாத்துக்க கதற போறாங்க இவங்கெல்லாம்.
மாடு மாதிரி.
அவங்க சரின்னு சொன்னாலே குடு குடுன்னு ஓட்டிடுறோம் நம்ம.
ஏரியா சொல்ற.
குடிக்காத மாடு.
No exit.
கோயில் மட்டும் எல்லாமே லாக் பண்ணுங்க. எல்லா கேட்டும் லாக். வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் லாக்.
எத்தனை பேர் பாக்குறாங்க? ஐம்பது பேர்.
சார் எங்க போறீங்க? ப்ளூ சார்
பா, ஒருத்தர் தாண்டா பாக்குறாங்களே, அதுக்கே கஷ்டமா இருக்குதுடா.
சார் போதுமா?
ஐம்பது பேர் பாக்குறாங்களான்னு கேக்குறான்.
தர்சனம் ஆயிடுச்சு, போதுமா? ஆ லைன்ல லைன் லைன்
அவனை கழுத்து மேல அடிச்சு துரத்தி விட்டு சும்மா உக்காரான். ஏன்டா நீ வேற புரியுற?
நீ கேக்குண்டா கம்முனுடா.
அவுட் சைடு பார்த்தா தோணு நிறைய பேர் போட்டு ஆமா,
வெளியே போயிட்டான். லூசாடா நீ.
அவன் பார்த்தவனுக்கு என்ன கிடைக்கும்? சுத்தாதான் எழுதி வைக்க போறான்.
வெளியில தான்
அப்படியே லைன்ல உட்காரணும்.
யாரா நெக்ஸ்ட்?
உட்காராதீங்க. சாப்பிட்டவங்க அப்படியே வந்துட்டே இருங்க. நைட்டு தான்
எடுக்கே விடுவாங்க போல விட்டா.
சாப்பிட வரோம், அப்படியே லைன்ல உட்காருங்கம்மா. பிள்ளைங்க விட்டார் வந்துடும், அந்த பையன் கூச்சம் பாக்குறேன். அங்க கூச்சம், அது அவ்வளோ கூச்சமா பெஞ்சு பையன் கூச்சம் நாளை போய் பார்க்க.
எங்க அவன் இல்ல.
கோபுரத்தை போட்டோ இருக்குது.
மா சாப்பிட்டவங்க அங்க நிக்காதீங்கம்மா, வந்துட்டே இருங்க, வெளியில வாங்க. அடுத்த பேட்ச் ரெடியா இருக்கு, சீக்கிரம் வாங்க. நீங்க வந்தா தான் நாங்க சாப்பிடுவோம், வாங்க. அவங்க ரெடியா இருக்காங்க பாரு.
அந்த கியூ எதுக்கு நிக்குது?
இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா?
அது நான்
இல்ல அவங்கெல்லாம் நிக்கிறது
ம்.
கோயில் தான்.
இங்கேயும் நிக்கிறாங்களா?
இவ பேச போட்டா புடியா செல்ஃபி
சாப்பிட வரோம், அப்படியே லைன்ல உட்காருங்க.
அந்த
முன்னாடி வந்துட்டே இருக்காத, மறுபடியும் நீ தான் திரும்பி போகணும்.
நீ எடுத்தா குறைஞ்சு போயிடும்.
இல்ல நில்லுங்க, நான் தான் இருக்கிறேன்.
அப்படியே லைன்ல உட்காரு, பெஞ்சு மேல உட்காரு.
அப்படியே
அதுதான் லைனு. பெஞ்சு மேலே கூச்சது.
லைவ் போட்டுட்டு இருக்கிறேன், இவன் பாரு மண்டையை காட்டிட்டு இருக்கிறான்.
என் டேய், என்ன எதுக்கு எடுத்துட்டு இருக்க?
லைவ் போடுறா நல்லா இருக்கு.
அவனை
சாப்பாடு போடுற இடம்.
முருகன் தான் ஃபர்ஸ்ட், முருகனை தான் தூக்கி ஃபர்ஸ்ட் வீடியோல போடணும். ஏன் முருகா, அடுத்த சேனல் நீ வரியா இல்லையாடா? கொஞ்சம் காமெடி பண்றதெல்லாம் வாடா.
என்ன?
லைவ் தானே வருது. நான் நான் கேமரால
சார் இந்த பக்கம் முன்னாடி வராதீங்க, லைன்ல உட்காருங்க, போயிட்டே இருங்க.
இவர் தான் ஒன்னா நம்பர் கேடி ஃப்ராடு. வாழ
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
முருகனாட்டமா பேச வர வெளியே வந்தா அவங்க பாஷையில பேசுறாங்க, அது என்னன்னு தெரியல.
வர்றவங்க இந்த பக்கம் வந்துட்டே இருக்காத,
வச்சுக்கிறாங்கடா, கேலக்ஸி வச்சுக்கிறாங்கடா டேய்.
இவங்க வந்தாங்க ஒன்னா நம்பர் அடுத்த இவனை தாங்க இறக்குறேன்.
வர வேண்டாம், அப்படியே உட்கார். லைன் பெஞ்சு மேல உட்காரு.
இவனை இறக்குறோம். என்ன பொறுத்தா இவனை இறக்குறோம். இப்போ வந்து கேமரா வாங்கிட்டாரு இவர் வந்து கேமரா எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு.
டேய் அங்க இருக்கிறவங்களாம் என்னத்துக்குடா நிக்கிறாங்க? அதுதான்டா என் கேள்வி.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணு. மீண்டும் மீண்டும் நம்ம காமெடியா இறக்குவோம். திருவண்ணாமலைக்கு நம்ம வந்துக்கிறோம் பாருங்க, திருவண்ணாமலை கோபுரம்.
மட்டும் அவன் மட்டும்
ஒரு சிரிப்பு பாருங்க, பொண்ணு சிரிப்பு.
போட்டோ உன்னோட ஸ்டோரியில இது என்னது, ஆ யூடியூப்ல போடுற போட்டோ.
ஒன்னா ஒன்னா நம்பர் கேடி முருகமுட்டு பையன். ஆ
ஒரு ஹைதராபாத் தான். இங்க ஏதோ இன்டர்வியூ கொடுப்பாங்க, ஏதாவது பேசலாம்.
இன்றி ஏதான்னு கொடுக்க சொல்ல. ஏ கேக்கல கேளு
ஏய் அவங்க உன் சேனல் ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கடா.
நிஜமாதான். ஆ சேனல்.
ஒரு சப்ஸ்கிரைபர்ரா.
ஏ கேளு கேளு கேளு. நாங்க நீயே பேச, அவங்க உன்கிட்ட தான் பேசுறாங்க.
ஆமா.
சேனல்ஸ் நாங்க அப்படி வச்சிருக்கோம்.
Ticket ticket station
current
Free free free.
free free ticket line by line token.
பாருங்க, ஒண்ணுமே தெரியல, பேச தெரியாம பேசிட்டு உருட்டிட்டு இருக்கிறான் அந்த அக்காட்ட.
யார் சாப்பிட வர்றவங்க அப்படியே பெஞ்சு மேல உட்காருங்க, இந்த பக்கம் வராதீங்க.
நீ சொல்லு,
அதுதான் லூலு ஏழு
இல்லடா, ஒருத்தர் பாக்கல.
அந்த அக்காட்ட சொல்லு, யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்,
எல்லாம்
அதான் ஒருத்தர்
சப்ஸ்கிரைப்
எல்லாம்
பெஞ்சு மேல
போட்டு
மில்லியன்
எல்லாம்
கொடுக்குற வாங்கிடு.
உட்காருங்க, சாப்பிட வருவாங்க, இந்த
சும்மா யூடியூப்ல
வார்த்தையும் யூடியூப்ல
பக்கம் வராதீங்க, அப்படியே உட்காருங்க.
எடுத்து.
நீ காமி வீடியோ எல்லாம் காமி.
இந்த பக்கம் வெளியே போறதுக்கு வழி கிடையாது, அப்படியே போகணும்.
நீ கேள, நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லு, சும்மா சொல்லு, நாங்க இப்படி வச்சிருக்கோம்னு சொல்லு.
சவுத் எக்ஸிட். இந்த பக்கம் வழி இல்ல.
சொல்றதுக்கே தயங்குற நீ. சொல்லுங்கிற அப்புறம் எப்படி கேட்பாங்க? ஒன் டைம் எப்படி கேட்டாங்க? போட்டோ எடுத்து கொடுன்னு கேட்டாங்களா இல்லையா?
போட்டோ போட்டோ
இப்போ வந்து இப்ப கேக்குறியா? முடியுமா முடியாதா?
ஏய் நீயே கேளுடா.
நான் எப்படி உன்கிட்ட தானே கேட்டாங்க போட்டோ எடுக்கிறதுக்கு.
சார் போதை ஒரு
என்னன்றா கேட்கணும் இப்ப?
சரி கேளுடா, அப்படியே சும்மா ஜாலியா பேசுற மாதிரி அடி
ரீல்ஸ் பண்றீங்களா?
ఈ పక్క
கேட்டுறா.
அப்ப அப்ப எங்களோட ஏதாவது வீடியோ பண்றியா?
రావద్దు, అందరినీ కూర్చో, పెంచి మీద అందరినీ అక్కడనే కూర్చో, ఈ పక్క
ஆ அவங்களே கேட்டாங்கன்னா பண்ணலாம்,
ஆ அப்படின்னா பண்ணலாம்.
రావద్దు.
ப்ரோ கேளு ப்ரோ, நம்மளும் பண்ணலாம்.
வீடியோ எடுத்துட்டு நம்ம சேனல் பத்தி சொல்லிடலாம்.
సార్ இந்த பக்கம் உட்காராது,
அவ்வளவுதான்.
அவங்க சப்ஸ்கிரைப் பண்றதா இருந்தா பண்ணலாம்.
எழுந்துரு, தமிழா சொல்லுங்க.
கேக்குறது
பாருங்க முடிய பாருங்க எவ்வளவு வளர்த்தி வச்சிருக்கிறான்.
ஆ ரைட்டு,
அதெல்லாம் வந்து
இந்த பையனை வந்து திருத்தணும், ஒரு ஒன்றும் பண்ண முடியல.
அதே என்ன தமிழ் தான்
இவன் இருக்கிறான் பாருங்க, ஒன்னா நம்பர் ஃப்ராடு.
டேய் கம்மு. ஒருத்தர் யாரா பாக்குறது?
சார். இந்த பக்கம் வழி கிடையாது, எங்க வந்துனே
அது யாரா புக்குன்னா இல்ல
வீட்டுக்காரர் மிஸ் ஆயிட்டாங்க.
இருக்கீங்க
நோக்கம்னா தானே.
ஏ அப்படி இல்லடா, ரீல் ஷார்ட்ஸ்ல போயிட்டு இருக்கோம்டா. நம்ம சேனல் ஃபேன்ஸ் எல்லாம் சப்போர்ட்
பாபு? எத்தனை வச்சுக்கணும் சார்.
ஷார்ட்ஸ்ல ஷார்ட்டா கூட யாருமே பார்க்கலையேடா.
ரைட்டுக்கு போ, ஒரு பக்கம் லேடு
பாப்பாங்க பாப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து
கேளு, கேட்க சொல்ற ரீல்ஸ் பண்ணிட்டு
ஹோட்டல் இருக்கு, லைன்ல வந்து உட்கார், டோக்கன் வச்சு போ.
ஆ கமெண்ட் பண்ணாங்கன்னா யாருன்னு தெரியும்.
டோக்கன் வாங்கியாச்சா நமக்கு?
கொடுப்பாங்க.
ஏய் கேளுன்னு தானே உன்னை சொன்னேன். அவங்க என்ன ஹைதராபாத்தா?
லைன்ல கூச்சமா ఇక్కడ కూర్చొని இருக்குன்னா லைன்ல கூச்சம்
ஆ ஹைதராபாத்
கேளு, அவங்க கிட்ட கேளு.
கேளு.
சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கடா.
லைன் ఆ పక్క ఉంది.
அத நீ
அதையும் பேசுறதுனா இருக்கிறீங்க. உடனே அவங்க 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 சண்டையே வீடியோ எடுறாங்க.
சண்டை நீ நிப்ப
அதெல்லாம் தப்பு. நீ கேளு முதல்ல, யூடியூப் சேனல் வச்சுக்கிறோம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் சண்டை போடல கேஸ்ல தான்
ப்ரோ, கேளு ப்ரோ.
సార్ லைன் సార్. మా సాப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்கம்மா, லேட் பண்ண போறாங்க, சீக்கிரம் வெளியில வாங்க.
இவங்க இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை எடுத்து வச்சுக்க எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பேசுறாங்கன்னு புரியாத மாதிரி அதுக்கு ஒன்று ஏதோ ஒன்று ஷார்ட்ல பண்ணிடுறேன்.
பாபு
அதெல்லாம் தப்பு, அவங்கள கேட்காம போடக்கூடாது.
ஏ சொல்லலாம்டா, பேசலாம்டா.
ப்ரோ சொல்லு ப்ரோ.
ஏங்க இப்ப இவங்க போர்ஸா அவங்க பாக்குறவங்க தமிழா இருந்தா கமெண்ட் பண்ண சொல்லலாமா? என்ன லாங்குவேஜ்னு தெரியல.
தமிழா தான்டா இருப்பான்.
இல்ல ஒருத்தர் பாக்குறாங்க, அவங்க ஏதோ கமெண்ட் பண்ணாங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் யாரு என்னன்னு, அவங்க பேர்லாம் கொஞ்சம்.
ப்ரோ சண்டையை நிறுத்திட்டு கேளுங்க. பஞ்சாயத்து பண்ணி விடு ப்ரோ.
எப்பதான் சாப்பாடு கொடுப்பாங்க சாப்பிடலாம்.
மா சாப்பிட வர்றாங்க, அப்படியே லைன்ல உட்காருமா,
My brother have a YouTube channel.
இவர் பாத்தீங்கன்னா சாப்பாடு போடுறாங்கிறாரு, இன்னமும் போட மாட்டேங்கிறாரு.
முன்னாடி வராதீங்க, பின்னாடி அந்த பெஞ்சு பக்கமா உட்காருங்க.
உக்காந்தி வெட்டியா தான் பேசிட்டு இருக்கு.
பேசிட்டு அந்த பக்கம் வந்து மறுபடியும் திரும்பி போவாரு.
இரு இரு இரு.
வெளியே போறது வெளியே இந்த பக்கம் கிடையாது.
என்னடா கேட்கணும்? எல்லாம்
ஐயா தமிழா
எதுவும் கேட்கலையா?
கேட்கலையா?
வச்சிருக்கோன்னு சொல்ல,
தமிழா
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
தெலுங்கா? அதான் வந்துன்னே இருக்கு. என்ன வேணும்?
என்ன சேனலு?
ரீல்ஸ் பண்றீங்களான்னு கேளு ப்ரோ.
ரீல்ஸ்
No exit,
அது போட்டு தான் தரணும்.
ரீல்ஸ் ரீல்ஸ் பண்றீங்களா?
டேய்
south gate only exit.
ஏ பண்றாங்களாண்டா போடா.
பண்றாங்களாண்டா?
என்ன பண்றது?
ஏ ஏதோ எடுத்த எடுறா, கண்டென்ட் எடுறா.
பண்றாங்க. அப்போ உங்க வீடியோ காமிங்க.
ஆ உன் வீடியோ காமிமா.
போட்டு கொடுக்கலாம், போனு மட்டும் வாங்கி கொடு.
மா బయటికి ఆ పక్కనే పోయామా, అంటున్నా ఆ పక్క పోమా, బయట పోయామా, ఆ పక్క పోతానికి లైన్ లో కూర్చో చెప్తాను కాదు
அப்புறம் கேரளா பிடிச்சிட்டான். என்னது
வாங்கி போன்ல வாங்கி போட்டு
అక్కడ.
సరే సరే చేస్తా.
ஓகே.
పేరు పేరు
பேர் பேர் சொல்றா.
అక్కడ బయట బెంచ్ పోయామా,
போன் கொடுத்தாதான் போட முடியும்.
Enjoyment.
అన్నదానం సార్ అక్కడ
டேய் நீ அங்கேயே போய் போட்டு கொடு, அதெல்லாம் தப்பு.
நீ போடா.
లైన్లో కూర్చో.
இந்தா நீ லைவ் காட்டு, யார்ட்டையாச்சும் காட்டு.
இங்கெல்லாம் அஞ்சு சப்ஸ்கிரைப் ஏறும்.
அவ பேரு தெரியும்.
இந்த பல்லு விளக்காத பல்லு போனு கீழே போட்டுருந்தா.
சேனல் நேம் காமி.
ஐயோ அது கரெக்டா டேஷ் போடணும்.
ఛానల్
அதெல்லாம் க- இது பண்ணணும்,
இது
இங்க யாரும் உட்கார
ஸ்பேஸ் விடணும்.
அவங்க கிட்ட
வேண்டாம், எழுந்துருமா
கேன்சல் பண்றா அதை.
காமிடா ப்ரோ.
నంబర్ డబుల్ డబుల్ డాష్ ఏదో.
ஐயா, எழுந்து. நீ தானே ஊ உண்ணாத போ, அப்படியா
டேய்
சேனல் பேரை
தலையாரமா
கேன்சல் பண்றா, லைவ் கேன்சல் பண்றா.
காமிச்சுனா
போ அந்த பக்கம்.
ஏன் அப்படியே?
அதான் ப- பைத்தியக்காரன்.
ఆ పక్క லைன்ல
நம்பர் கொடுத்துருக்குது, நம்பர் சொல்லிட்டு.
உனக்கு திருப்பி.
பேசு.